Welcome to Srishti food fact friends. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, weightloss பண்ணும்போது கீரையோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா வந்து கீரை நம்ம அதிகமாக எடுத்துக்கிறோம் அப்படிங்கும்போது அதில் அந்த கீரையில் வந்து அதிகளவு நார்ச்சத்து, பொட்டாசியம் இதெல்லாம் இருக்கிறதுனால, அயனும் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு அந்த இரும்பு சத்து குறைபாடு, அதுக்கப்புறம் கால்சியம் சத்து குறைபாடு இதெல்லாம் வரவே வராது. முக்கியமாக கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல்ன்ற பிரச்சனை வரவே வராது. அந்த கழிவுகள் சீக்கிரமாக வெளியேற்றுறதுல கீரை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வாரத்தில் மூணு நாள் அவசியம் கீரை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே காலையில் நீங்கள் வந்து கீரை எடுத்துக்கலாம். கீரை வந்து பார்த்திங்கன்னா அது எந்த கீரையாக கூட இருக்கலாம். முருங்கைக்கீரை, சிறுகீரை, பாலக்கு, உங்களுக்கு எந்த கீரை கிடைக்குதோ மேக்ஸிமம் காலையில் பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கீரை நம்ம குக் பண்ணும்போது அதிக அளவு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றாதீங்க. ஆல்ரெடி கீரையிலே நமக்கு தண்ணி நிறையா இருக்கும், நீர்ச்சத்தும் இருக்கும். அதனால் அதிக அளவு ரொம்ப நேரமும் நம்ம வேக வைக்கக்கூடாது. வேக வச்சோம்னா அதில் இருக்கிற சத்துக்கள் ரிமூவ் ஆகிடும். கீரை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு இருபது நிமிஷமாச்சும் மஞ்சள் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி குக் பண்ண ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே கீரை நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால் நீங்கள் வந்து கீரை வந்து வாரத்தில் மூணு நாள் அவசியம் எடுத்துக்கோங்க. நிறைய பலன்கள் இருக்குது கீரையில், உங்களுக்கே வித்தியாசங்கள் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, bell icon all option click பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. தொடர்ந்து weightloss பற்றி ஒரு ஒம்பது கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வீடியோஸ் போட்டிருப்பேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், பாருங்கள். Thank you friends.